நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் எழுத்தாளர் இரா கலைச்செல்வி. அறிவோம் ஜோதிடம் என்ற இந்த நிகழ்ச்சியில் நாம் சந்திக்க இருப்பது மயிலாடுதுறையைச் சார்ந்த ஜோதிடர் திரிபுர சுந்தரி அவர்களைத்தான். இவர் கடந்த 10 வருட காலமாக ஜோதிடத்தை நன்கு கற்று தெளிந்தவர். ஜோதிடம் குறித்த பல அறிவியல் பூர்வமான உண்மைகளை நமக்கு தெளிவுபடுத்த நம்மோடு இணைகிறார். வாங்க நேயர்களே, நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம்மா. எழுத்தாளர், கவிஞர், தலைமைச் செயலகத்தின் உயர் அதிகாரி என பன்முக ஆளுமை கொண்ட உங்களுடன் இணைவதில் நானும் பெருமை கொள்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சி. கடந்த நிகழ்ச்சியில் ஜாதகத்தின் 12 வீடுகளின் முக்கியத்துவம் குறித்து நேயர்களுக்கு தெளிவுபடுத்தினீங்க. இந்த நிகழ்ச்சியில் நேயர்களுக்காக இன்னும் சில கேள்விகள். ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒருவரின் ஆயுள் காலத்தை எவ்வாறு கணக்கிடுகிறீர்கள்? ஆயுள் காலத்தை மிக சரியாக கணக்கிட முடியுமா?
ஒருவருடைய ஜாதகத்தில் 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த 8ஆம் பாவகம் அதுதான் ஆயுளை குறிக்குது. அந்த 8ஆம் பாவகம் அவருக்கு நல்ல நிலையில் இருக்கணும். அது சனி, செவ்வாய், ராகு இதோட பார்வை இணைவு இதுகளில் இருக்கக்கூடாது. அடுத்தது 8ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லுவோம். அந்த 8ஆம் வீட்டிற்கு ஒரு அதிபதி ஒருத்தர் இருப்பார். அந்த அதிபதி நல்ல நிலையில் இருக்கணும். அடுத்ததாக ஆயுள்காரகன் சனி. எல்லோருக்குமே ஆயுள், இது ஒரு பொதுவான விதி. எல்லோருக்குமே ஆயுள்காரகன் சனி தான். அந்த சனி நல்ல நிலையில் இருக்கும். அது ஒரு கெட்டு போய் இருக்கக்கூடாது, நீசமாகி இருக்கக்கூடாது. இப்படி இருந்தால் அவங்களுக்கு ஆயுள் தீர்க்காயுள், அதாவது அந்த காலத்தில் எப்படி சொன்னாங்கன்னா 120 ஆண்டு காலம் வாழ்ந்தார்கள்ங்கிறதால 120 ஆண்டு காலம் தீர்க்கமாக வாழ்வாங்க அப்படின்னு சொன்னாங்க. இதில் ஏதாவது ஒன்று குறைஞ்சி போயிருந்தாலும், ஒரு இது கெட்டு போயிருந்தாலும் அதில் ஒரு 30 வருஷத்தை குறைச்சிடலாம். குறைச்சிட்டு இப்போ இவங்க 60 வருஷம்தான் வாழ்வாங்க, 90 வருஷம்தான் வாழ்வாங்க அப்படின்னு கணக்கு போடணும். இப்போ ரெண்டு விதி, அதாவது ஒரு ஆயுள் காரகன் கெட்டு போயிருக்கு, ஒரு 8ஆம் பாவகம் கெட்டு போயிருக்கு அப்படின்னா அதில் ஒரு பாதியாக 120 வருஷத்தில் ஒரு பாதியை கம்மி பண்ணிவிட்டு 60 வருஷம்தான் வாழ்வாங்க அப்படின்னு கணக்கு பண்ணலாம். இதெல்லாம் ஒரு தோராயமான கணிதம்தான். அந்த 60 வருஷம் வாழ்வாங்க அப்படின்னு நம்ம கணக்கில் எடுத்துக்கிறப்ப அப்போது அந்த 60 வருஷத்தில் அவங்களுக்கு எந்த தசை வருது, அது முரண்பாடான தசைகள் வருதா அப்படிங்கிறதே நம்ம கணக்கு பண்ணணும். இதெல்லாம் ஒரு பொதுவான விதி தான். இது நம்ம இது எனக்கும் இருக்குது இந்த ஜாதகத்தில் அப்படின்னு சொல்லி பயப்படக்கூடாது. ஏன்னா ஆயுள் அப்படிங்கிறது அது நமக்கு பரம்பொருள் கொடுத்தது, அது அவ்வளவு எளிதில் நம்ம கணக்கு போட முடியாது. சில ஜாதகத்தில் பளிச்சுன்னு தெரியும் இவங்களுக்கு ஆயுள் கம்மி தான் அப்படிங்கிறது ரொம்ப பளிச்சுன்னு தெரியும். ஏன்னா 8ஆம் பாவகம் கெட்டு இருக்கும், 8ஆம் அதிபதி கெட்டு போயிருக்கும், அதில் ஒரு பாவ கிரகங்கள் அமர்ந்திருக்கும், அதாவது சனி அமர்ந்திருக்கும், செவ்வாய் ராகு அமர்ந்திருக்கும்.
அடுத்ததாக வந்து இந்த ஆயுள்காரகன் சனி கெட்டு போயிருக்கும். இப்படியெல்லாம் நிறைய காம்பினேஷன்களில் வர்றப்ப நமக்கு தெரியும் அது வந்து லக்னம் கெட்டு, இது முக்கியமாக வந்து லக்னம் ஸ்ட்ராங்காக இருக்கணும், லக்ன அதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கணும். இதெல்லாம் வந்து இப்படியே தான் ஒரு 30 30 30 வருஷமாக கணக்கு பண்ணி அந்த 120 வருஷத்தில் ஆயுள் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் கணக்கு பண்ணுவோம். உடனே இப்படி ஒரு விதி என்னுடைய ஜாதகத்தில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுய பரிசோதனையெல்லாம் யாரும் செஞ்சுக்க வேணாம், இதை பார்த்துட்டு பயப்பட வேணாம். ஏன்னா வந்து ஜாதகம் ஏகப்பட்ட காம்பினேஷன்களை உள்ளடக்குனது. இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு 7ஆம் 8ஆம் இடத்துல ராகு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஆயுள் கம்மி அப்படின்ற ஒரு ரூல்ஸ் இருக்குது, ஜோதிடத்தில் இருக்குது. ஆனாலும் அந்த ராகு எந்த வீட்டில் அமர்ந்திருக்கு, அது ஒரு சுபகிரகத்தோட ஒரு சுக்கிரன் வீட்டில், புதன் வீட்டில் இப்படி இருக்குதா, இல்லை வந்து ஒரு பாவகிரகமான சனி வீட்டில் இருக்குதா, செவ்வாய் வீட்டில் இருக்குதா, இதெல்லாம் கணக்கு போடணும். அந்த ராகுக்கு எந்த பார்வை இருக்குது, ஏதாவது ஒரு சுபகிரக பார்வை இருக்குதா, பாவகிரக பார்வை இருக்குதா. அதே போல் ஒரு சனி அப்படின்ற ஒரு ஆயுள்காரகன் சனி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ சனினா அந்த சனிக்கு வந்து சுபகிரகத்தோட பார்வை இருக்குதா, அது நீச நிலையில் இருக்குதா, உச்ச நிலையில் இருக்குதா, இப்படி ஏகப்பட்ட காம்பினேஷன் வரும் அதில். அதனால் யாரும் வந்து சுய ஜாதகத்தில் பார்த்துட்டு எனக்கு இப்படி இருக்குதே அப்படின்னு சொல்லி யாரும் பயப்பட தேவையில்லை. சில ஜாதகங்களில் அவங்களுக்கு பார்க்குறப்ப ஆயுள் நல்லா இருக்கிற போல தான் இருக்கும். ஆனால் வந்து கண்டுபிடிக்க முடியாது. ஜோதிடர்கள் ஒன்றும் கடவுள் இல்லை, அவர்களும் ஒரு சாதாரண மனிதர்கள் தான். அவங்களோட கணக்குலேயும் பிழை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் பார்த்த உடனே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ வந்து அதை எப்படி கண்டுபிடிக்கலான்னா, ஒரு தாய் தந்தையருக்கு கெட்ட நேரம் நடக்கும்போது அவங்களுக்கு, அதாவது 6, 8 தசாபுக்திகள் நடக்கு, அவங்க மன உளைச்சலுக்கு ஆளாகணுங்கிற ஒரு நேரம் வர்றப்ப, ஏழரை சனி அஷ்டம சனிகளால் பாதிக்கப்படுறப்ப, இந்த ஜாதகரோட கூட பிறந்தவங்க சகோதர சகோதரிகளுக்கு இந்த சகோதரனை இழக்கும் வாய்ப்பு உண்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜாதகத்தில் அமைப்பு இருக்கிறப்ப, இந்த ஜாதகருக்கு மனைவியும் பிள்ளைகள் இருந்ததுன்னா அவங்களுடைய ஜாதகத்தில் ஒரு கெட்ட நேரம் நடக்கும். அதாவது அந்த மனைவி தன்னுடைய சுகபோகங்களை இழக்கும் காலம் அப்படின்னு அந்த ஜாதகத்தில் தெரிகிறப்ப, அந்த குழந்தைகள் தந்தையால் கிடைக்கக்கூடிய சுகபோகங்களை இழக்கப் போகிறார் அப்படிங்கிற ஒரு நிலை வர்றப்ப, இப்படி ஏகப்பட்ட காம்பினேஷன்களில் தான் அந்த ஒரு ஆயுள் குறைவு அப்படிங்கிறத அப்போ நம்ம கணிக்க முடியும். ஒரே ஒருத்தர் ஜாதகத்தை வச்சு கணிக்க முடியாது. அப்படியே கணிச்சாலும் அந்த ஜாதகருக்கு நடக்கிற தசை புக்தி அவர் நல்லா இருக்குது அப்படிங்கிறப்ப, அவருடைய லக்னம் லக்னாதிபதி நல்லா இருக்குது அப்படின்னா அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அன்றைக்கு அவருக்கு வந்து ஒரு சஷ்டாஷ்டகமாகவோ இல்லை வேறு ஒரு அவருக்கு வேண்டாத ஒரு தசை நடக்குது அப்படின்றப்ப, அந்த தசையோ புக்தியோ அந்தரமோ அன்றைய கோச்சார நிலையில் நம்ம வானில் எப்படி இருக்குது, அது ஒரு தீய கிரகத்தோடு இணைந்து இருக்குதா அல்லது அது ஒரு நீசமான நிலையில் இருக்குதா, இப்படி ஏகப்பட்ட காம்பினேஷன் இருக்குது. அதனால் ஒரே ஒரு கிரகத்தை வைத்து இந்த ஒரு நம் 3 விதியை வைத்து ஒருத்தவங்க ஆயுளை கணிக்க முடியாது.
இரண்டாவதாக, ஒரு குறிப்பிட்ட ராசியில் பிறந்தவர்கள், அதாவது ஒரே நேரத்தில் பிறந்தவர்கள் ஒரே விதமான குணங்களை கொண்டிருப்பார்களா? தங்களின் விளக்கம் என்ன?
ஆமாம், ஒரே ராசியில் இருக்கிறவங்களுக்கு இந்த குணப்பொருத்தம் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு 2 பேரும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காங்கன்னா அவங்களுக்குள்ளார ஒரு குணப்பொருத்தம் இருக்கும். அப்போ தான் அவங்களால ஃப்ரெண்ட்ஷிப்பாகவே இருக்க முடியும். 2 பேரோட ரசனைகளும் ஒரே மாதிரி இருக்கும், 2 பேரோட உணர்வுகளும் ஒரே மாதிரி இருக்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ராசி பொருத்தம் அல்லது அவர்கள் பிறந்த இதுபடி லக்ன பொருத்தம் அப்படி தான் இருப்பாங்க. எதிரெதிர் ராசிகளோட, அதாவது ஒருவர் செவ்வாயோட ராசியும் இன்னொருத்தவங்க சனியோட ராசியுமா இருந்தாங்கன்னா அவங்க வந்து எரிபுரின்னு சண்டை போடுவாங்க, அடிச்சுப்பாங்க. அவங்களுக்குள்ளார ஒரு நட்புங்கிறதே இருக்காது, அப்படி இருக்கும். அது வந்து இந்த ராசியையும் லக்னத்தையும் அடிப்படையாக வைத்து தான், இந்த ராசியை மட்டும் இல்லை லக்னத்தையும் சேர்த்து தான் நம்ம கணக்கிடணும். அப்படி அடிப்படையாக வைத்து தான் இப்போ நம்ம ஒரு சாதாரணமாக ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கோம் அப்படின்னா அப்படி தான் அந்த பொருத்தத்தை நம்ம கணக்கிட முடியும். 2 பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காங்களா, நிச்சயமாக அவங்களுக்குள்ள ஒரு ராசி பொருத்தமோ லக்ன பொருத்தமோ இருக்கும். இதில் எப்படின்னா இப்போ எங்கள் 2 பேருக்குள்ளார சரியாக வரல, 2 பேரும் ஒரே ராசி தானே ஒரே லக்னம் தானே அப்படின்னு நீங்கள் ஒரு இடத்துல சொன்னீங்கன்னா அந்த ராசியிலையோ லக்னத்துலேயோ வேறு ஏதோ ஒரு பாவகிரகத்தோட தொடர்பு இருக்கும். அதனால் அவங்களுடைய கேரக்டர் மாறுபடும். எல்லாமே அந்த ஒளி அளவை வச்சு தான் கணக்கிடுது. ஒரு ராசியை நம்ம தனியாக சொல்கிறோம், அது மேலே ஒரு இருள் கிரகமோ இல்லை ஒரு ஒளி கிரகமோ படுதுங்கிறப்ப அவங்களுடைய குணங்களோ அவர்களுடைய நடவடிக்கைகளும் கூட குறைச்சல் இருக்கும். அதாவது மனிதன் வந்து ஒட்டுமொத்த உணர்வுகளின் கலவை தான் மனிதன். அந்த ஒட்டுமொத்த உணர்வுகள் எங்கேருந்து வருதுன்னா இந்த கிரகங்களின் ஒளியிலிருந்து தான், ஒளித்தன்மையிலேருந்து தான் வருது. அந்த ஒளித்தன்மை நம்மளுடைய லக்னத்திலேயோ அந்த ராசியிலேயோ விழும் அளவிற்கு ஏற்ப வருது. ஒரு ஒரு ராசியை வந்து ஒரு லக்னத்தையோ ராசியையோ ஒரு குருங்கிற சுபகிரகம் பார்க்குது, இல்லை அந்த குரு அங்கே அந்த இடத்துல அமர்ந்திருக்கு அப்படின்னா அவங்க ஒரு நல்ல ஒரு மனநிலையில் நல்ல ஒரு குணநலத்தோடு இருப்பாங்க. அதே லக்னத்தையோ ராசியையோ ஒரு சனிங்கிற இப்போ ஒரு கிரகம் வந்து பார்க்குது, அது எந்த இடத்துலேருந்து பார்க்குது? அது சனி தன் வீட்டிலிருந்து பார்க்குதா, சனி உச்ச நிலையாகி பார்க்குதா, சனி நீச்ச நிலையாகி பார்க்குதா? இதில் தான் அவங்களுடைய குணங்கள் மாறுபடும். இதுதான் சொல்கிறது அந்த மனிதன் வந்து ஒட்டுமொத்த உணர்வுகளின் கலவை. அந்த உணர்வுகள் இந்த கிரகங்களின் ஒளி அமைப்பிலிருந்து தான் அவனுக்கு கிடைக்குது. அதனால் எல்லாருமே 2 ராசியில் இருக்கிறவங்களும் ஒத்து போவாங்களா அப்படின்னு நம்ம பொதுவாக சொல்லிட முடியாது.
ஒரு குறிப்பிட்ட அந்த ராசியில் அமர்ந்திருக்கும் கிரகங்களை பொறுத்தும் நம்ம அவங்களுடைய குணங்களை கூட குறைச்ச மதிப்பிட முடியும்.
மூன்றாவதாக, ஒரு தம்பதியருக்கு குழந்தைகள் உண்டா இல்லையா என்றும் எத்தனை குழந்தைகள் என்பதை எப்படி கணக்கீடு செய்கிறீர்கள்?
ஒரு தம்பதியருக்கு குழந்தை இருக்குதா அப்படிங்கிறத வந்து உடனே டக்குன்னு அவங்களுடைய ஐந்தாம் பாவத்தை தான் பார்க்கணும். ஐந்தாம் பாவகம் எந்த நிலையில் இருக்குது, ஐந்தாம் பாவக அதிபதி எந்த நிலையில் இருக்குது, அந்த குழந்தைக்கு காரகமான குரு எந்த நிலையில் இருக்குது, இதை வச்சு தான் அவங்களுக்கு குழந்தை இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத கணக்கிடலாம். அடுத்ததாக அவங்களுக்கு எத்தனை குழந்தை அப்படின்றப்ப இன்றைய காலகட்டத்தில் 2 குழந்தை அப்படிங்கிறது அதிகபட்சமாக தான் இருக்குது. சிலர் தான் 3 குழந்தை பெற்றுக்கிறாங்க. ஏன்னா இப்போ கால சூழ்நிலை அந்த மாதிரி மாறி போயிடுச்சு. அதனால இப்போ வந்து 1, 2க்கு மேலே நாங்கள் கணக்கிடுறது இல்லை. அந்த காலத்தில் வந்து 7, 8 பெற்றுப்பாங்க. அது அந்த இடத்துல அமர்ந்திருக்கிற கிரகம், அதனுடைய பார்வை, அப்போது வர்ற தசா புக்திகள், அதுபடி அது மாறிக்கிட்டு இருக்கும். இப்போ வந்து அந்த கால மாற்றம் அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மனிதர்கள் மாறிக்கொண்டதால் நம்ம அந்த 2 குழந்தைக்கு மேலே கணக்கிடுறதில்ல. அதில் முக்கியமாக வந்து மொதல் குழந்தை நம்ம அதில் அமர்ந்திருக்கும் கிரகம், அதில் அதை பார்வையிடும் கிரகம் அப்படிங்கிற அந்த ஐந்தாம் பாவத்தை வச்சு கணக்கிடுறோம். அடுத்ததாக இரண்டாவது குழந்தை அப்படிங்கிறப்ப அந்த முதல் குழந்தைக்கு மூன்றாவது பாவகம், ஏன்னா அதோட சகோதரனே அந்த மூன்றாவது பாவகம் தான் காட்டும். அதனால் அதை வச்சு கணக்கிடுறோம்.
இதுவரை நேயர்களின் பல சந்தேகங்களுக்கு விரிவான விளக்கம் அளித்தமைக்கு மனமார்ந்த நன்றிகள். உங்களின் பதில் நேயர்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகிறேன். நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.
நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.